இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எடுக்க சென்ற பெண் பள்ளத்தாக்கில் தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது? யார் இவர்? பார்க்கலாம். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையை சேர்ந்தவர்தான் அன்வி கம்தார். ஆடிட்டிங் படித்து முடித்திருக்கும் இவர் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுவதன் மூலம் மிகவும் பிரபலமடைந்தார். இவரது இன்ஸ்டாகிராம் அக்கவுண்டை இரண்டு லட்சத்திற்கும் அதிகமானோர் ஃபாலோ செய்து வருகின்றனர். தன் ஃபாலோயர்களை கவர்வதற்காகவும் லைக்குகளை அள்ளுவதற்காகவும் ஏராளமான புது புது இடங்களுக்கு சென்று ரீல்ஸ் எடுத்து போடுவதை அன்வி வாடிக்கையாக வைத்துள்ளார். ஆனால் அந்த பயணம்தான் அவருக்கு கடைசி பயணமாக இருக்கும் என யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். மகாராஷ்டிராவின் ராய்காட் மாவட்டத்தில் ஒரு ரீல்ஸ் வீடியோ எடுக்கும்போதுதான் முன்னூறு அடி பள்ளத்திலிருந்து தவறி விழுந்து அவர் உயிரிழந்துள்ளார். பள்ளத்தாக்கில் கம்தார் விழுந்ததும் அவரது நண்பர்கள் போலீஸ் மற்றும் மீட்பு படையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் கம்தாரை தேடும் பணியில் ஈடுபட்டனர். ஆறு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு கம்தாரை கண்டுபிடித்த போலீசார் அவரை மீட்டு மங்கான் தாலுகா மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அவர் வரும் வழியிலேயே இறந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து போலீசார் கூறுகையில், மும்பையின் முலூண்ட் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதாகும் அன்வி கம்தார் தன்னுடைய ஏழு நண்பர்களுடன் மழைக்கால சுற்றுலா பயணத்தை மேற்கொண்டார். செவ்வாய்க்கிழமை ராய்காட் மாவட்டத்தில் உள்ள மங்கானில் புகழ்பெற்ற கும்பே நீர்வீழ்ச்சிக்கு சென்றுள்ளார். அதன் சுற்றுப்புறத்தை இன்ஸ்டா ரீலாக பதிவு செய்யும் போது எதிர்பாராத விதமாக முன்னூறு அடி பள்ளத்தாக்கில் விழுந்து உயிரிழந்துள்ளார் என தெரிவித்துள்ளனர். இந்த இடம் விஜய் நடித்த வாரிசு படத்தில் இடம்பெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ரீல்ஸ் வீடியோ எடுக்கும் மோகத்தில் இதுபோன்ற விபரீத சம்பவங்கள் அரங்கேறி வருவது வாடிக்கையாகி வரும் நிலையில் லைக்குகளை விட உயிர்தான் முக்கியம் என பலரும் கருத்து பதிவிட்டுள்ளனர். ஏற்கனவே கடந்த மாதம்தான் மகாராஷ்டிராவில் ஸ்வேதா என்ற பெண் மலைப்பகுதியில் காரை ரிவர்ஸ் எடுப்பதை ரீல்ஸ் வீடியோவாக பதிவு செய்யும் போது கேமராவுக்கு போஸ்ட் கொடுத்த அவர் தவறி காருடன் முன்னூறு அடி பள்ளத்தில் விழுந்து உயிரிழந்த சம்பவத்தின் சுவடு காய்வதற்குள் மற்றொரு சம்பவம் நடந்திருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.